வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிரிதர். நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் பார்த்துருக்கோம், கொஞ்சம் காமெடியாகவும் பேசியிருக்கோம், இன்ஃபர்மேட்டிவாகவும் வீடியோஸும் பார்த்துருக்கோம். பட் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு டாபிக். தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கிற பல சம்பவங்கள், அசம்பாவதங்கள் இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்பவே கஷ்டமாக தான் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே Social Media வுக்கு அடிமையாகி இருக்காங்க. ஸோ ரோட்டில் நீங்கள் போயிட்டு இருக்கிறப்போ ஒரு நிமிஷம் நின்று நீங்கள் சுற்றி பாருங்கள், எல்லாருடைய கையிலையும் mobile ஃபோன். கையில் mobile ஃபோன் மட்டும் இல்லை, அவங்க கண்ணுமே பார்த்தீங்கன்னா mobile ஃபோனுக்குள்ளேயே அவ்வளோதுக்கு அடிமையாக இருக்குது. mobile ஃபோனுடைய அடிக்ஷன் பற்றிலாம் நம்ம பேச போகிறது கிடையாது. mobile ஃபோன்லேருந்து இந்த மாதிரி Social Media லேருந்து உங்கள் குழந்தைகளை எப்படி நீங்கள் காத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். Social Media அப்படிங்கிற ஒரு விஷயம் புதுசாக வந்தாலும் Parents, பெற்றோர்களுக்கு முதல் கடமை என்னன்னா உங்கள் குழந்தைங்களை காப்பாற்ற வேண்டியது. ஆனால் இப்போ நம்ம வந்து இந்த Social Media அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் நம்மளுடைய கடமையிலிருந்து கொஞ்சம் தவறுற மாதிரி எனக்கு தோணுது. நம்மளுடைய குழந்தைங்களை பற்றின பல இன்ஃபர்மேஷன், பல விஷயங்கள், ஃபோட்டோ, அவங்களுடைய ஹெல்த் இன்ஃபர்மேஷன், அவங்க எங்கே போகிறாங்க, என்ன சாப்பிட்றாங்க, என்ன பிடிக்கும், இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம தாராளமாக Social Media வில் நம்ம ஷேர் பண்ணி விட்டுடுறோம். ஸோ இதனால இன்னைக்கு இம்மீடியட்டாக உங்கள் குழந்தைங்களுக்கு ஆபத்து வராமல் இருக்கலாம். ஆனால் என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த குழந்தை வளர்ந்ததுக்கு அப்புறம் 30-40 வருஷம் ஆனதுக்கப்புறம் கூட அதுக்கு அந்த குழந்தைங்களுக்கான ஆபத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய ஃபோட்டோவை நம்ம ஷேர் பண்ணுறோம். முக்கியமான விஷயம், உங்கள் குழந்தைய வந்து ஸ்கூல் யூனிஃபார்மில் ஃபோட்டோ எடுத்து போடாதீங்க. ஸோ சில பேர் அவங்களுடைய Parents பார்த்துருக்கேன், அதாவது ஸ்கூல் திறக்க போகுது, நெக்ஸ்ட் இயர் இந்த எக்ஸாம்லாம் முடிஞ்சு அடுத்த ஜூன் மாதம் ஸ்கூல் திறந்துடும். கண்டிப்பாக நீங்களே பார்த்துருப்பீங்க, ஸ்கூல் ஃபர்ஸ்ட் டே, என்னுடைய குழந்தை ஸ்கூலுக்கு ஃபர்ஸ்ட் டே போகிறான் அப்படின்னு பல பேர் ஃபோட்டோ போடுவீங்க. கண்டிப்பாக போடாதீங்க. உங்கள் குழந்தை எந்த ஸ்கூலுக்கு போகுது அப்படின்னு நீங்களே எடுத்து வெளியே காமிச்சிடுறீங்க. நீங்கள் வந்து ஆஃபீஸ்லேயோ இல்லை வீட்லேயோ நிம்மதியாக இருப்பீங்க. ஆனால் உங்களை விட்டு தள்ளி உங்கள் குழந்தை ஒரு ஸ்கூலில் இருக்குது, அந்த ஸ்கூலில் பாதுகாப்பாக இருக்கணும் வீடு வந்து சேர்ற வரைக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஃப்ரீயாக யாருக்கும் வெளியே கொடுத்துடாதீங்க. உங்கள் குழந்தை ஸ்கூல் யூனிஃபார்ம்ல இருந்து இருக்கிற ஃபோட்டோவை நீங்கள் போடாதீங்க. ஏன்னா ஸ்கூல் யூனிஃபார்மை வச்சு, ஏரியாவை வச்சு அந்த குழந்தை எந்த ஸ்கூலில் படிக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை ஈஸியாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஸ்கூலுடைய பேரோ, வகுப்பு ஆசிரியர் பேரோ, வகுப்பு பேரோ, அந்த குழந்தைய பர்டிகுலராக ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் நீங்கள் ஃபோட்டோ மூலமாகவோ Social Media ஸ்டேட்டஸ் மூலமாகவோ நீங்கள் யாருக்கும் நீங்கள் தெரிவிக்காதீங்க. அடுத்த விஷயம், க்ளோஸ்அப் ஃபோட்டோஸ். mobile ஃபோனில் பார்த்தீங்கன்னா 48 மெகா பிக்சல், அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 100 மெகா பிக்சல் ஃபோட்டோலாம் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோலாம் எடுக்கிறப்போ அதிகமான டீட்டெயில்ஸ் நம்ம அந்த ஃபோட்டோலேருந்து நம்ம எடுத்து கொடுக்குறோம். ஸோ க்ளோஸ்அப் ஃபோட்டோஸை தவிருங்க. உங்கள் குழந்தைங்களுடைய க்ளோஸ்அப் ஃபோட்டோவில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் வரும்னா உங்கள் குழந்தைங்களுக்கு இருக்கிற தழும்புகள், மார்க்ஸ் எல்லாமே வெளியே தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி ஐஸோட க்ளோஸ்அப், ஃபிங்கர்ஸோடைய க்ளோஸ்அப் இதெல்லாம் கூடிய மட்டுக்கும் தவிர்த்துருங்க. தள்ளி நின்று ஒரு குரூப்பாக ஒரு ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணால் கூட ஓகே. ஆனால் பல பேர் க்ளோஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோகிராஃபி திறனை காமிக்கிறதுக்காக உங்கள் குழந்தைய வந்து ஒரு மாடலாவோ ஒரு ப்ராப்பாவோ நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன் இதை சார்ந்தது தான்.
என்னுடைய குழந்தைக்கு birthday, happy birthday to my one and only love in the entire world அப்படிலாம் சொல்லிட்டு FACEBOOKல TWITTERலாம் பல பெற்றோர்கள் போடுறத நான் பார்த்துருக்கேன். ஏன் இப்படி பண்ணுறீங்க? உங்கள் குழந்தைக்கு நீங்கள் விஷ் பண்ணணும் அப்படின்னா அந்த குழந்தைய தூக்கி வச்சு மடியில் வச்சு கொஞ்சம் நீங்கள் விஷ் பண்ணுங்க, ஒரு கிஃப்ட்டை வாங்கி கொடுங்க, ஒரு கேக்கை வாங்கி வெட்டுங்க, என்ன வேணால் பண்ணுங்க. அதை ஏன் உலகத்துக்கு நீங்கள் சொல்கிறீங்க? உலகத்துக்கு சொல்லுங்க, தப்பு இல்லை. அதை ஏன் அந்த குழந்தை பிறந்த அன்னைக்கு நீங்கள் சொல்கிறீங்க? அந்த குழந்தை பிறந்த அன்னைக்குலேருந்து அந்த பர்த்டே இன்ஃபர்மேஷன் எதுக்கு நீங்கள் வெளியே லீக் பண்ணுறீங்க? கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் இந்த ஃபோட்டோவை போட்டால் என்ன? ஒவ்வொரு வருஷமும் வேறு வேறு நாட்களில் நீங்கள் இந்த ஃபோட்டோவை போட்டால் என்ன? அந்த குழந்தையோட டேட் ஆஃப் பர்த் வெளியே லீக் ஆகுது. ஸோ குழந்தையோட டேட் ஆஃப் பர்த் வெளியே லீக் ஆயிடுச்சு, குழந்தையோட அப்பா அம்மா பேர் வெளியே லீக் ஆயிடுச்சு. குழந்தைய நீங்கள் க்ளோஸ்அப்பில் எடுக்கிறதுனால அந்த குழந்தைகள் இருக்கிற தழும்புகள், மார்க், மச்சம் இதெல்லாம் வெளியே லீக் ஆயிடுச்சு. இதெல்லாம் தான் ஒரு பேங்கிங் டீட்டெயில்ஸ். ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா இதெல்லாம் தான் கேட்குறாங்க. இன்னொரு விஷயம், உங்கள் குழந்தையோட சேஃப்டியை நீங்கள் பாதுகாக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா பெற்றோர்களுக்கும் சேஃப்டியை பாதுகாக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். கண்டிப்பாக வெக்கேஷன் பிளான்ஸை நீங்கள் ஆன்லைனில் ஷேர் பண்ணாதீங்க. நாங்கள் வந்து துபாய்க்கு போகிறோம், சிங்கப்பூருக்கு போகிறோம், போங்க, தாராளமாக போங்க, எங்கே வேணால் போங்க. போயிட்டு வீட்டுக்கு பத்திரமா வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அந்த ஃபோட்டோலாம் போடுங்க. நாங்கள் இங்கெல்லாம் போனோம், இது அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்னு சொல்லிட்டு வெளியே வந்து சொல்லுங்கள். போகிறதுக்கு முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் போகிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு உங்கள் வெக்கேஷன் பிளானை லீக் பண்ணாதீங்க. அதே நேரத்தில் நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரில் இருந்து இந்த ரியல் டைம் இன்ஃபர்மேஷன், நான் இப்போ தாஜ்மஹால்லேருந்து ஃபோட்டோ எடுக்கிறேன், நான் இப்போ வந்து அமெரிக்காலேருந்து ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு இந்த பெருமைக்கு எருமை மேய்க்கிற வேலை கண்டிப்பாக தவிருங்க, வேணாம். Social Media வில் உங்கள் குழந்தைகளுடைய இன்ஃபர்மேஷனை தெரிந்தோ தெரியாமலோ, நீங்கள் அறிந்தோ அறியாமலோ நீங்கள் லீக் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி லீக் பண்ணுறதை கண்டிப்பாக நிறுத்துங்க. ஸ்கூலாக இருக்கட்டும், சில பேர் ஸ்கூல்ஸ்லேயே வந்து FACEBOOK பேஜ்லாம் வச்சுருக்காங்க. அவங்க வந்து அந்த ஸ்கூலுடைய ஆக்டிவிட்டீஸ், அந்த கிளாஸோடைய ஆக்டிவிட்டீஸ் ஃபோட்டோ எடுத்து அந்த ஸ்கூலில் யார் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறாங்க, செகண்ட் ரேங்க் வாங்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த ஃபோட்டோ எடுத்து அந்த குழந்தைங்களுடைய பேரோட அந்த ஸ்கூலுடைய FACEBOOK பேஜில் போடுறாங்க. அப்படி போட்டாங்க அப்படின்னா போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லுங்க. சிங்கப்பூர் போன்ற மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த FACEBOOKல நீங்கள் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த Parents ஐ கன்சென்ட் வாங்குறாங்க. ஸோ பேரண்டல் கன்சென்ட் இல்லாமல் எந்த ஒரு நிறுவனமும் உங்களுடைய குழந்தைகள், நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைகளோட இன்ஃபர்மேஷனை Social Media வில் பப்ளிஷ் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் கிடையாது. அப்படி யாராச்சும் பண்ணாங்கன்னா நீங்கள் பண்ணாதீங்கன்னு எடுத்து சொல்லுங்கள். உங்களுடைய சுற்றம் சூழல் யாராக இருந்தாலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை நீங்கள் போஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக போஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுங்கள். பெற்றோர் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸும் இதில் வந்து பெருசாக சம்மந்தப்பட்டிருக்காங்க. நம்ம குழந்தைங்களை எடுத்து ஃபோட்டோ எடுக்கிறோம். ஃபோட்டோ எடுத்த உடனே ஃபேமிலிக்கான ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், ரிலேட்டிவ்ஸ்க்கான ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், TELEGRAM குரூப் இருக்கும். அந்த குரூப்பில் அந்த ஃபோட்டோவை தாராளமாக போட்டு விட்டுறோம். ஸோ உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆஹா அருமையாக இருக்க ஃபோட்டோ, இந்த குழந்தை எவ்வளோ அழகாக இருக்கு பாருன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 10 குரூப்புக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுறாங்க. Social Media வில் போஸ்ட் பண்ணுறாங்க, FACEBOOKல போஸ்ட் பண்ணுறாங்க. எல்லாருமே வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து லைக்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காகவும் ஒரு பெருமைக்காகவும் அவங்க போஸ்ட் பண்ணலாம், இல்லை பல காரணத்துக்காக போஸ்ட் பண்ணலாம். பட் இந்த மாதிரி அவங்களோட போஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுடைய நம்பிக்கையானவங்களுக்கு மட்டுமே ஷேர் பண்ணுங்க. பெற்றோர்கள், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரா இருந்தாலும் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லுங்க, நான் போட்டோவை அனுப்புறேன், இது வந்து நீங்க மட்டும் பாருங்க, வேற யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க அப்படி ரெக்வஸ்டோட நீங்க போட்டோவை அனுப்புனா நல்லது.
என் குழந்தை கிடையாது, பக்கத்து வீட்டுக்காரன் குழந்தை தானே, எனக்கு என்ன அப்படியே இருக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இந்த மாதிரி தப்புகள்லாம் பண்ணாலுமே அவங்கள்ட்ட நீங்க எடுத்து சொல்லுங்க. இந்த மாதிரி பண்றதுனால வெளியில போன ஓனான எடுத்து மறுபடியும் வேட்டியில போட்ட மாதிரி உங்க குழந்தைங்களுக்கான ஆபத்தை நீங்களே உள்ள வரவேற்கிறீங்க, பண்ணாதீங்க அப்படின்னு நீங்க அறிவுரை பண்ணுங்க. அகைன் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் சொல்றதுக்கு நான் பெரிய செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்டோ இல்ல ஹேக்கிங்ல எக்ஸ்பர்ட்டோ இல்ல ஒரு பேரண்டிங் எக்ஸ்பர்ட்டோ கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் பின்படுத்துற சில விஷயங்கள் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இதை தவிர வேற எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சுனாலும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச மட்டுக்கும் இந்த வீடியோவை உங்களுடைய குரூப்ல எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் கிரிதர். வாழ்க தமிழ், வளர்க பாரதம். நன்றி, வணக்கம்.